Super star nayanthara தன்னுடைய திருமண வீடியோ அடங்கிய ஆவணப்படத்தை நெட்ஃபிளிக்ஸில் கடந்த நவம்பர் மாதம் ரிலீஸ் செய்தார். அந்த ஆவணப்படத்தை கௌதம் மேனன் இயக்கியிருந்தார். அந்த ஆவணப்படம் கடந்த 2022ஆம் ஆண்டே முடிக்கப்பட்டாலும் அதை 2 ஆண்டுகளாக ரிலீஸ் செய்ய முடியாமல் தவித்தார் nayanthara. அதற்கு முக்கிய காரணம் dhanush தான். அவர் அந்த ஆவணப்படத்தில் தான் தயாரித்த nanu rowdy thaan படக்காட்சிகளையும் பாடல்களையும் பயன்படுத்த அனுமதி கொடுக்கவில்லையாம். dhanush இன் அனுமதிக்காக 2 ஆண்டுகள் காத்திருந்த நயன் அதன் பின்னர் வேறு வழியின்றி அந்த பாடல்கள் இன்றி ஆவணப்படத்தை வெளியிட்டனர். இருப்பினும் nanu rowdy thaan பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த வீடியோவை அந்த ஆவணப்படத்தில் பயன்படுத்தியிருந்தனர். இதனால் அதை நீக்க கோரி நோட்டீஸ் அனுப்பிய dhanush தரப்பு நீக்காவிட்டால் 10 கோடி நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று கூறியிருந்தனர். இதனால் கடுப்பான nayanthara நடிகர் dhanush ஐ சரமாரியாக சாடி அறிக்கை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்த விவகாரத்தில் nayanthara அறிக்கை வெளியிட்டதற்கு ஒரு பக்கம் ஆதரவு கிடைத்தாலும் மறுபக்கம் அவர் தன்னுடைய ஆவணப்படத்தை பப்ளிசிட்டி பண்ணவே இது போன்று செய்துள்ளதாக விமர்சனமும் எழுந்தது. இந்த சர்ச்சையெல்லாம் கடந்த நெட்ஃபிளிக்ஸ் nayantharaவின் ஆவணப்படம் வெளியான நிலையில தற்போது அந்த ஆவணப்படத்துக்கு மேலும் ஒரு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த தகவலை பிரபல சினிமா பத்திரிகையாளர் சித்ரா லட்சுமணன் வெளியிட்டுள்ளார். அது என்னவென்றால், nayantharaவின் ஆவணப்படத்தில் சந்திரமுகி படத்தின் காட்சிகள் சில இடம்பெற்றிருந்தன. அந்த காட்சிகளை அனுமதியின்றி nayanthara பயன்படுத்தி இருப்பதாக கூறி அந்த படத்தின் உரிமைதாரர் nayantharaவுக்கும் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதாம். அனுமதியின்றி தங்கள் பட காட்சிகளை பயன்படுத்தியதால் அதற்காக 5 கோடி நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் குறிப்பிட்டுள்ளார்களாம். இதனால் nayanthara ஆவணப்பட விவகாரம் மீண்டும் பூதகரமாகி வெடிக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.